தாலிஷ், இந்தாடா பைக் சாவி புடி. அண்ணாக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அண்ணா வெளியே போயிட்டு வந்துடுறேன். பைக் எடுத்து நீ எங்கேயும் சுத்தக்கூடாது, சரியா?
ஆ சரிண்ணே. என்னது, சாவிய வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டக்கூடாதா? அதான் அண்ணன் வெளியே போயிட்டானே, நம்ம வண்டி வச்சுக்கிட்டு ஒரு ரவுண்டு போயிட வேண்டியதுதான். யாரு ரோட்டுக்கு நடுவுல நிக்கிறது? தள்ளி போ, மெண்டல் மெண்டல், வண்டியில பிரேக் பிடிக்கல. ஐயோ, இந்த ஆன்டி மேல வேற நம்ம ஏத்திட்டோமே, இப்ப என்ன பண்றது தெரியலையே. ஐயோ, இவங்களுக்கு அடிபட்டுருச்சே. அண்ணா வேற வண்டி ஓட்ட வேணாம்னு சொன்னானே. இவங்களை இப்ப ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாமா இல்ல அப்படியே விட்டு போயிடலாமா? ஐயோ, நம்மளுக்கு எதுக்கு வம்பு, நம்ம எப்படியே விட்டு ஓடிடுவோம்.
டேய், வண்டி எடுத்துக்கின்னு எங்கடா இவ்வளவு நேரம் போன?
நான் எங்கேயோ போறேன்னா, இங்கதான் இருந்தேன்.
தாலிஷ் வந்து சாப்பிடுவா. தாலிஷ்.
தாலிஷ், அம்மா கூப்பிட்டே இருக்காங்க, நீ என்னடா பேசாத உட்கார்ந்துட்டு இருக்க?
அம்மா, எனக்கு இப்ப சாப்பாடு வேணாமா. ஆண்டி, என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாத பண்ணிட்டேன், என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
விட மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன். என்ன வண்டியில இடிச்சிட்டு நிறுத்தாம போனல்ல, உன்னை விடவே மாட்டேன்.
ஐயோ வேணாம் ஆண்டி, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
ஐயோ தாலிஷ், என்னாச்சு?
ஒண்ணும் இல்லண்ணா.
தாலிஷ், ஏன்டா இப்படி பயந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க? நல்லா தைரியமா உட்காரு.
அங்க அங்க
தம்பி, யார் வாங்க? அங்க யாருமே இல்லையே.
இல்ல, அங்க நின்னாங்க.
என்னப்பா யாருமே இல்லாத இடத்த பார்த்து யாரோ இருக்காங்கன்ற? நீ தூக்கத்துல ஏதாவது கெட்ட கனவு உட்காந்துருப்ப, அதான் இப்படி. வா, நம்ம கேம் விளையாடலாம்.
அண்ணே, உனக்கு அந்த சத்தம் கேட்டுச்சா?
ஆமாடா தாலிஷ், எனக்கும் அந்த சத்தம் கேட்டுச்சு. தாலிஷ், யார் இது?
அண்ணே, உனக்கு நான் சொல்லாம இருந்துட்டேன். இவங்கள நான் ரோட்ல போகும்போது இடிச்சிட்டேன்.
இடிச்சிட்டியா?
இவங்க என்ன பழி வாங்குறதுக்காக துரத்திட்டு வராங்கண்ணே. ப்ளீஸ் எப்படியாவது என்ன காப்பாத்துங்கண்ணே.
என்னது, இவங்க கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தணுமா? என்னையும் யார் காப்பாத்துவாங்கன்னு தெரியல. நான் உன்னை காப்பாத்த போறேனா?
உங்களை யாராலையும் என்கிட்ட இருந்து காப்பாத்த முடியாது.